அடிமைத்தனம் பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசலாமா என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் முப்பெரும் விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்பொழுது பேசிய அவர், கம்யூனிஸ்டுகள் திமுகவுக்கு அடிமையாக இருப்பதாக பழனிசாமி கூறுவதாகவும், நாட்டில் யார் யார் எதை பேச வேண்டும் என்பதே இல்லை, அடிமைத்தனம் பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசலாமா என கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பேசிய அவர், இங்கே யாருக்கும் யாரும் அடிமையில்லை, கம்யூனிஸ்டுகள் குறைகளை சுட்டிக்காட்ட தவறியதும் இல்லை, அதை நாங்கள் ஒருபோதும் புறக்கணித்ததும் இல்லை என தெரிவித்தார். மேலும் திமுக கம்யூனிஸ்டுகள் கூட்டணி என்பது தேர்தல் கூட்டணி அல்ல, கொள்கை கூட்டணி எனவும் தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன் என ட்ரம்ப் திரும்ப திரும்ப சொல்லி வருகிறார் என்றும், இதுகுறித்து எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியும் பிரதமர் மோடி இதற்கு பதிலளிக்கவில்லை எனவும், இது அவரது பலவீனத்தின் அடையாளம் என்றும் விமர்சித்தார்.
இந்த முப்பெரும் விழா நிகழ்ச்சியை தோழர் சண்முகம் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று தோழர் சண்முகம் அவர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொறுப்பாளர்களும் அண்ணா அறிவாலயத்தில் என்னை சந்திச்சு கேட்டப்போ நான் உடனடியாக மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டேன். என்னில் பாதியான செங்கொடி தோழர்கள் அழைச்சி நான் வராமல் இருந்ததில்லை, இருக்கவும் மாட்டேன். அண்மையில் எனக்கு ஒரு சிறு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது உங்களுக்கெல்லாம் தெரியும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அன்றுதான் தோழர்கள் என்னை சந்திச்சு இந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு கொடுக்க வந்தாங்க. அதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் லேசான தலை சுற்றல் இருந்துச்சு எனக்கு.